பட்டு சாரி பார்க்க வந்திருக்கோம், எங்க இருக்கு?
இதோ இதான் பட்டு செலெக்ஷனு.
ஆ சரிங்க. நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணுக்கு பட்டு சாரி எடுக்கணும், அதுக்கு தான்.
ஆ வாங்க, தாராளமா பார்த்து எடுத்துடலாம். அம்மா,
என்னடா
சுவாதி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டுமா, அதுக்கப்புறம் சேர்ந்தாப்புல எடுத்துக்கலாம்.
மணி என்னாவது பாத்தியா இல்லையா? பன்னெண்டு மணிக்குள்ளார எடுத்துடணும். இப்பயே மணி பதினொன்னு ஆகுது, இன்னும் அவங்கள வரக்கானா? எப்போ வருவாங்க அவங்க? அவளுக்கு ஃபோன் பண்ணியா?
அப்பதான் ஃபோன் பண்ணேன், வீட்டை விட்டு கிளம்பிட்டேன்னு சொன்னா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளே முன்னாடி வந்து நிக்கிறோம், ஆனா பொண்ணு வீட்டுக்காரங்க ஆளையே காணா.
வருவாங்கம்மா, பொறுமையா இரு, வந்தோடனே எடுத்துக்கலாம்.
ஏனே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துதான் எடுக்கணுமா?
ஆ சரிங்கம்மா.
புடவைய பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைச்சேன், அவங்க வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க.
ஆ சரிங்கம்மா, நான் இங்கே தான் இருப்பேன், வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க. உன் மாமியார் வீட்டுக்காரங்க ரொம்ப அலம்ப பண்றாங்க, எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி சொல்றது?
அம்மா விடுமா, புலம்பாதம்மா இப்படி.
ஆமாண்டா, என்னை பார்த்தா உனக்கு புலம்புற மாதிரி தான் தெரியும். எப்படியே போ, எனக்கு என்ன வந்துச்சு? சாரியாவது பாப்போம் நல்லா இருக்கான்ட்டு.
சுவாதி.
என்னடா இழிப்பு?
அம்மா, சுவாதி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க.
ஓஹோ வந்துட்டாங்களா? நானே பார்த்தேன், என்னடா என் மவனுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியுதேன்ட்டு. என்னைய பார்த்தா மட்டும் உரு உரும்பா, ஆனா பொண்டாட்டியை பார்த்தோன்னே முகத்துல அவ்வளோ சிரிப்பு. ஆ
அம்மா அமைதியா இரு, அவங்க வராங்க.
ஆமா நல்லா வராங்க போ. ஏ மருமோ இம்புட்டு அழகா இருக்காள் இன்னைக்கு. Thanks அத்தை.
சுவாதி வீட்டுல வரங்காட்டி எவ்வளவு கோவப்படுச்சு அம்மா. இப்ப பார்த்தோன்னே சிரிப்பை பாரு, அப்படின்னு நடிக்குது அம்மா.
எங்க தான் நீங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க? எங்க உங்க அம்மா அப்பாலாம் ஆளக்கானா? ஆட்டோ விட்டு இறங்கும் போது சொந்தக்காரங்க வந்திருந்தாங்களா? அப்பாவும் அம்மாவும் நாங்க பேசிட்டு வரோம், நீங்க முன்னாடி போன்னு சொன்னாங்க. ஓஹோ அப்படியா, உங்க மெதுவா வரட்டும். பதினொன்னு தானே ஆகுது, நான் ஒரு மணி நேரத்துல புடவை எடுத்துட மாட்டோம். ஆ சரி சரி பேசிட்டே வரட்டும்.
உங்க அம்மா நல்லா நடிக்குது, காசு கொடுத்தா இதுக்கு மேலே சூப்பரா நடிக்கும் போல இருக்கு.
என்னங்க என்னை பார்த்து எதுவும் விசாரிக்க மாட்டேங்கிறீங்க? மருமூல தான் உங்களுக்கு கண்ணு தெரியுதா? ஏய் என்னடி பேசுற? அட விடுத்தா, அப்பா உரிமையோட கேக்குறா, என்ன பேச மாட்டேங்கிறேன்னு. இதுல என்ன இருக்கு? ஜோதிமா என் மருமலை பார்த்தனே அம்புட்டு அழகா இருக்காளா? எல்லா நட்சத்திரமும் என் கண்ணு முன்னாடி வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அம்புட்டு சொல்லிக்கிறேன் என் மருமவ.
உங்க அம்மா என்னடா இப்படிலாம் பேசுது, நல்லா சோப்பு போடுது. மருமக கண்டா ஒரு பேச்சு, மருமக இல்லாட்டி ஒரு பேச்சு.
ஆமாம்மா வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்கீங்க, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க.
அதுவா, வேற எதுவும் இல்ல, சும்மாதான்.
அவன் கிடக்கறா விடுமா, அவன்கிட்ட பேசாதீங்க. ஏன் தா என்னாச்சு அவருக்கு? அவன் உங்க மேல கோவத்துல இருக்கான், நீங்க வர லேட் ஆயிடுச்சுல, அதான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். என்ன மாமா அதுக்காக இம்புட்டு கோவம் ஆகாதே உங்களுக்கு? என் அக்கா பார்த்து ஒரு சிரிப்பு கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, நீங்க பேசிட்டுங்க, நான் கீழே போய் அம்மா அப்பா பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க தா. ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா ஒத்த வாங்குவேன். அஞ்சு நிமிஷத்துல கீழே வரணாமா, புடவை எடுக்கணும்ல.
ம் சரி.
தட்டு போட்டுன்னு வா, கீழே தான் பட்டு புடவை எடுக்கணும்.
சரிம்மா, நீ கீழே போ, வரேன்.
ஆ சரி, ரெண்டு பேரும் நல்லா பேசுங்க, நான் கீழே போய் பார்த்துட்டு வரேன். சரிங்க தா. நீ என்னம்மா இங்க இருக்க? நான் எங்க மாமா கூட பேசிட்டு வருவேன். அதான் உங்க அக்கா இருக்காளே, பேசிட்டு வருவா என் மாமன் கிட்ட. நீ ஏன் நடுவுல நந்தி மாதிரி வா கீழே போலாம். எங்க மாமாட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, நேர்ல பார்த்து பேசலாம்னு நினைச்சா நீங்க கீழே வாங்குறீங்க. இன்னும் மாப்பிள்ளை பேசினா பத்தாதாக்கும், நீ எதுக்கு பேசிக்கிட்டு? எனக்கு துணையா நீ கீழே வா போலாம். ஆ இந்தா வரேன் த.
சாரி சுவாதி.
நீங்க ஏன் சாரி கேட்கணும்? இல்ல என்ன இருக்கு, நாங்க லேட்டா வந்தது எங்க தப்பு தான். அதுக்காக உங்க அம்மா என் தங்கச்சி கிட்ட மூஞ்சியை காமிக்கிறாங்க? மாமா நான் உங்ககிட்ட நான் பேசக்கூடாதா? நீங்களே என்ன எவ்வளவு கலாய்ச்சி பேசுவீங்க. ஏன் மாமா அவங்க மூஞ்சில அடிச்சாப்புல பேசுறாங்க என்னைய? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாரி ஜோதி, மன்னிச்சிடு. அம்மா பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
உங்க பெரியவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, எதுவும் நினைக்கல நானு.
ஆ.
பேர் பேசிட்டு வாங்க, நான் கீழே இருக்கேன் மாமா.
ஒன்னாதானே துணி எடுக்க வந்தோம், நீ மட்டும் எதுக்கு கீழே போற?
அப்பாவும் அம்மாவும் கீழே இருக்காங்களே, எங்க இருக்கும்னு தேடுவாங்க. சரி இருங்க போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, நாங்களும் பேசிட்டு அப்படியே கீழே வரோம். பட்டு சாரி இல்ல போல இருக்கு, நார்மல் சாரி தான் இருக்கு. பட்டு செக்ஷன் கீழே தான் இருக்கும் போல இருக்கு.
சரி மாமா வாங்க. சரிக்கா பேசிட்டு வா, வரேன். ஆ சரிடி.
என்ன சுவாதி மேல கோவமா?
உங்க மேல எனக்கு என்னங்க கோவம்?
இல்ல அம்மா அப்படி சொன்னாங்களே அதுக்காக தான்.
விடுங்க, அதெல்லாம் பெருசா நினைச்சுக்கல. யார் எது சொன்னாலும் அதை பெருசா நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். விடுங்க, அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டு? ஆ உங்க அம்மா தான் எப்படி மாத்தி பேசுறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. கல்யாணம் பேசி முடிக்கிற வரைக்கும் நல்லா சிரிச்சு பேசினாங்க. ஆனா இப்ப
அட விடு சுவாதி, பாத்துக்கலாம்.
எனக்கு என்னமோ மனசுல தோணுது, ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு.
என்னது?
என் வற்புறுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொன்னனால தான் அவங்க இப்பெல்லாம் பேசுனாங்களோ எனக்கு தோணுது.
சரி எதுவா இருந்தா அண்ணா, என்னைக்கு நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பேன்.
அது போதுங்க எனக்கு.
நம்ம ஃபங்க்ஷனுக்கு துணிமணி எடுக்க வந்திருக்கோம். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்ப, ஆனா இப்ப பார்க்கும் போது நீ எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கணும், அதான் எனக்கு பிடிக்கும்.
நீங்களும் அப்படிதான் வந்ததுல இருந்து உம்முனே இருக்கீங்க. ஏன்?
அப்படிலாம் இல்ல சுவாதி, ஆனா இந்த எல்லோ கலர் புடவையில ரொம்ப அழகா இருக்க.
நிஜமா?
ஆமாண்டி, ரொம்ப அழகா இருக்க. என் பொண்டாட்டி மேல என் கண்ணை பற்றும், அவ்வளோ திருஷ்டி உன் மேல.
போங்க, கண்ணு வைக்காதீங்க என்னைய.
இந்த சிரிப்போட உன்னை பார்க்க தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தான். ஏ நீங்களும் இந்த ஷர்ட் பேண்ட்ல ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம் அப்சல்யூட்லி.
ஆமாங்க.
என்னடி இப்பெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுற?
அப்புறம் நான் முன்ன மாதிரி வாடா போடான்னு கூப்பிட முடியும்? இனிமே நீங்க என்னுடைய ஆகுறீங்க. அப்ப நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே பேசணும்.
ஆ அப்படியா? என் பொண்டாட்டியாது இப்பெல்லாம் பேசுறது?
போடா.
பாத்தியா, இப்பதான் சொன்னேன் வாடா போடான்னு கூப்பிட மாட்டேன்ட்டு.
எனக்கு எப்ப வாடா போடான்னு கூப்பிட தோணுதோ அப்ப கூப்பிடுவேன்.
எப்படி வேணா கூப்பிடு, நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன்.
ம் சரிங்க.
என்னடி புதுசா பழகுன மாதிரி சரிங்கிற? நம்ம ஆல்ரெடி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்றோம்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு கீழே வர சொன்னாங்க, வாங்க போலாமே. அப்பாவும் அம்மா வந்துருவாங்க, ஏதாவது சொல்ல போறாங்கங்க.
ஏன் கீழே போடுமா, இப்படியே பேசிட்டே இருக்கலாமே.
பன்னெண்டு மணிக்குள்ளார புடவை எடுக்கணுங்கிறாங்க. இப்போ போய் எடுத்தாதானே சரி வரும். அப்படியே பேசிட்டே இருந்தேன்னா எனக்கு பிடிச்ச புடவை எடுக்க முடியாது.
சரி போலாம். ஆனா ஒண்ணு, உன் புடவைய நான் செலக்ட் பண்றேன், என்னோட ஷர்ட்டை நீ செலக்ட் பண்ணு.
ஆ என்னது?
என்ன ஓகேவா?
நல்லா செலெக்ஷன் பண்ண மாட்டியே, மக்கா இருக்குமே.
ரொம்ப ஓவரு, நீ எடுத்து கொடுத்த ஷர்ட் தான் அது.
அதான் நல்லா இருக்கு.
இதுவே நான் செலக்ட் பண்ணா நல்லா இருக்காதா?
கேவலமா இருக்கும்.
உத வாங்க போற பாரு.
யாரு நானா?
சரி அதை விடு, நம்ம ரெண்டு பேரும் சேம் கலர் போட்டிருக்கோம்.
ஆமா, நீங்க தானே போட்டு வர சொன்னீங்க.
அதுக்கு தான் சொல்றேன், ரெண்டு பேரும் அதே மாதிரி சேம் கலர்ல நிச்சயத்துக்கு எடுத்துக்கலாமா?
ஆ ஓகே. ஆ நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல.
ஆ எல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
மாடி மருமவளே, உனக்கு புடவை எடுக்கிறதா இல்லையா? அஞ்சு நிமிஷத்துல வாங்கன்னு சொன்னேன், ஆனா எம்பிட்டு நேரம் ஆகுது. இதோ வரேன் த. உங்க அம்மா அப்பாவும் கீழே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க புடவை எடுக்க வரலன்னா பெரியவங்க நாங்களே எங்க டேஸ்ட்ல புடவை எடுத்துருவோம். என்ன ஓகேவா?
ஆ இந்தோ வரமா.
என் பின்னாடியே வாங்க, மணி ஆகுதுல. மருமவளே உனக்கே எடுத்துட்டு என் பையனுக்கே எடுக்கணும். ஆ சரி த. இம்புட்டு நேரம் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் போன்ல பேசிக்கிறீங்களே, அது பத்தாதா?
ஆ போமா நீயே, நான் வரமாட்டோமா?
அஞ்சு நிமிஷத்துல வர சொன்னா மணி என்ன ஆகுது? இதோ வரோம் த, வாங்க போலாம் கீழே.
ம் சரி போலாம். சாரிடி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உங்க அம்மா ரொம்ப கோவத்துல இருக்காங்க, வாங்க கீழே போலாம்.
ம் பட்டு புடவையில எவ்வளவு ரேட்ல எடுத்து போட்டோம்?
ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் எடுத்து கொடுங்க. ஐயாயிரம் பத்தாயிரத்துக்குலாம் வேணாம், ஒரு இருபதாயிரத்துக்கு எடுங்க. எனக்கு அந்த ரேட்லேயே புடவை போதும், அதெல்லாம் நல்லாவே இருக்காது. சுவாதிமா, அத்தை என்ன சொல்லுவாங்க அதே மாதிரி எடுமா. சரிம்மா.
எல்லாமே பட்டு ஜரிகை நினைச்ச புடவை தான். எது நல்லா இருக்கோ பார்த்து சொல்லுங்க.
ஆ சரிங்க. சுவாதிமா இங்க கூடம்மா, நான் பார்க்குறேன்.
அம்மா, ஃபங்க்ஷனுக்கு புடவை கட்டுறது அவ தான், அவ செலக்ட் பண்ணட்டுமே.
என் மருமகளுக்கு சரியா செலக்ட் பண்ண தெரியாது, நானே பார்த்து செலக்ட் பண்றேன் கொடு. இல்லத்த நான் நல்ல கலரா பார்த்து சொல்றேன். சுவாதிமா அத்தையில கூட அவங்களும் பார்க்கட்டும், அப்புறம் செலக்ட் பண்ணுவாங்க. ஆ சரிம்மா. இந்த பச்சை நல்லா இல்ல.
சுவாதி, உனக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த பிங்க் புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, அதை செலக்ட் பண்ணிடலாம்.
பிங்க் கலர் சாரியும் வேண்டாம், நல்லா இல்ல.
ஆ, அந்த புடவை நல்லா இருக்குமா? சுவாதி கட்டினா சூப்பரா இருக்கும்.
என்னடா அந்த புடவை நல்லா இருக்கு? ஆ நல்லா பளிச்சுன்னு இல்ல. புடவை எனக்கு மனசுல ஒப்பல, வேண்டாம் விடு.
அம்மா, அவ தானேம்மா புடவை கட்டுறா.
மருமகளுக்கு எந்த புடவை கட்டினா நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும், சரியா?
நீ பண்ற அலப்பற ரொம்ப ஓவரா தாம்மா பண்ணிட்டு இருக்க. வீட்டுக்கு வா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏங்க அத்தையே செலக்ட் பண்ணிட்டு விடுங்க. அது என் மருமகளே சொல்லிட்டா, அப்புறம் என்ன சொல்ல போற? போடா.
உனக்கு பிடிச்ச புடவையா எடு.
இல்ல பரவாயில்ல, அத்தையே பார்க்கட்டும். மஞ்சள் கலர் புடவையும் வேண்டாம், மருமகளும் மஞ்சள் கலர் தான் கட்டியிருக்கா. ஏற்கனவே ரோஸ் கலரும் வேணான்ட்டேன், இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. ஆ இந்த புடவை நல்லா இருக்கு, குங்கும கலரு சூப்பரா இருக்கு என் மருமகளுக்கு. இந்த புடவையை கட்டினா என் மருமகவும் அழகா இருப்பா. ஏங்க இந்த புடவையே ஓகே. இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
சுவாதி, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஓகேங்க, நல்லா இருக்கு.
அவ முகத்தை பார்த்தாலே தெரியுது இந்த புடவை அவளுக்கு பிடிக்கல. இந்த புடவை வேண்டாமா.
வேண்டாம் வேணாம், நல்லா இருக்கு, பார்க்க சூப்பரா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு, அப்புறம் என்ன வேணாங்கிற? மருமகளே ஒத்துக்கிட்டா உனக்கு என்னடா பிடிக்கல?
நீ சொல்லவும் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா.
ஆகாஷ் வேண்டாம் விடுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த புடவை, இதே எடுத்துக்கலாம். இந்த புடவை ஓகே தான், நல்லா இருக்கு. சம்மந்தியமா ஓகே சொல்லிட்டாங்க, அப்புறம் என்னடா உனக்கு?
ஜோதி, இந்த புடவை பிடிச்சிருக்கா உனக்கு?
அக்கா தான் இந்த புடவை கட்ட போகுது, அதுக்கு பிடிச்சா ஓகே மாமா. எல்லாரும் பிடிச்சிருக்கு இதே எடுத்துடலாங்கிறாங்க, நீ மட்டும் என்ன மல்லு கட்டிட்டு இருக்க?
எனக்கு ஆனா பிடிக்கலமா, எனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுக்கணும். அது ஒருத்தர் சொல்லுங்க என்ன புடவை வேணும்ட்டு. ஃபங்க்ஷன் வந்தா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து புடவை எடுக்கிறது, விசில் எங்களை குழப்பி விடுறது, இதேதான் உங்க வேலையா?
இந்த கடையில வேலை பாக்குறவங்க தான் நீங்க. உங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்க வேலை மட்டும்தான், சரிங்களா? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பத்து புடவை பாக்குறோமா நூறு புடவை பாக்குறோமெல்லாம் எங்க கிட்ட தான் இருக்கு, நீங்க எதுவும் சொல்ல வேணாம். உங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்குற வேலை மட்டும்தான், வேற எதுவும் பேசக்கூடாது நீங்க.
ஆ சரிம்மா.
நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா பேசினாங்க, ஆனா இப்ப மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா நம்ம பொண்ணு அங்க எப்படிங்க நிம்மதியா இருக்கும்?
அதே தான் நானும் யோசிக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன்.
நம்ம பாப்பாக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனி கொடுத்தன வச்சணும், அப்பதான் அவ்வளவு நிம்மதியா இருப்பா.
இப்போதைக்கு எதுவும் பேசாத, வீட்டுக்கு போய் எல்லாம் கலந்து பேசிக்கலாம். அந்த அம்மா காதுல விழுந்து ஏதாவது பேசிட போறாங்க நம்மளையும்.
ம் பேசுவாங்க பேசுவாங்க. இப்போ ஒரு நடிப்பு இப்போ ஒரு நடிப்பு, என்ன நடி நடிக்கிறாங்க?
சரி வாயை மூடு, அப்புறம் பேசிக்கலாம்.
இப்ப எடுத்த புடவை எம்புட்டு விலை சொல்லுங்க.
இந்த புடவை பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரமா? சரி, காசு கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
என்ட்ரன்ஸ்ல பேமெண்ட் இருக்கு, அங்கதான் கொடுக்கணும்.
சரி, இந்த புடவை எடுத்து நம்ம தானே காசு கொடுக்கலான்னு இருந்தோம்.
சரி கேட்டு பார்க்கலாம் இரு. அக்கா,
ஆ சொல்லுங்க, எது கூப்பிட்டீங்க?
பாப்பாக்கு புடவை எடுத்தாச்சு, காசு நாங்க கொடுத்துறோமே, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
என்ன சிரமம் வேண்டியிருக்கு? என் மருமகளுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தா மாப்பிள்ளைட்ல தான் நிச்சயதார்த்த புடவை எடுக்கணும். நீங்க என் பையனுக்கு இதே ரேட்லேயே ஷர்ட்டு பேண்ட் எடுத்து கொடுங்க, அவ்வளோதான்.
அம்மா என்னம்மா பேசுற?
நீங்க போய் பில் போடுங்கண்ணே, நாங்கள் பணம் கட்டிடுறோம்.
ஆ சரிம்மா. என்னம்மா பேசுற? நிச்சயதார்த்த புடவை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம், எனக்கு எதுக்குமா அவ்வளோ பெரிய அமௌண்ட் போட்டு ட்ரெஸ் எடுக்கணும்?
டேய் நீ அமைதியாடுறா, எதுவும் பேச வேணாம். எனக்கு தெரியும் என் பையன் எப்படி சட்டை போட்டு அழகா இருப்பான்ட்டு.
என்னமோ பண்ணிக்கோமா போ, அதான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். நான் சொல்றது எதையும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிற, கேட்கவும் மாட்டேங்கிற. அப்புறம் உன்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு எனக்கு?
புடவைக்கான காசு நானே கொடுத்துறேன், என்ன சரிங்களா?
ஆ சரிங்கம்மா.
புடவையெல்லாம் எடுத்தாச்சு, நான் போய் காசு கொடுத்துட்டு வந்துடுறேன். என் பையனுக்கு சட்டை பேண்ட் போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிக்கா.
இந்த புடவையை கொடுமா, அதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, கீழே ஜரிகை பொண்ணுல குடு, நான் போய் போட்டு வந்துடுறேன். அப்படிங்களா? இந்தாங்க அத்தை, போட்டு வாங்க. ஏன் மாமா என்னாச்சு? அத்தை இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? நல்லா நல்லா பேசுவாங்க என்கிட்ட, என்னன்னா கண்ணு காணாத மாதிரி இப்படி எரிஞ்சு விழுறாங்க எல்லார்கிட்டையும்.
எனக்கே ஒன்றும் தெரியலம்மா, அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, என்ன ஏதுன்னு எனக்கே குழப்பமா தான் இருக்கு. சரி விடுங்க மாப்பிள்ள, இதே குழப்பிட்டு இருக்கீங்க. அதான் புடவை எடுத்தாச்சே, வாங்க போய் உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம். ஆ போலாமாம்மா.
அக்கா. ஆ சொல்லுடி. அக்கா உனக்கு அந்த புடவை பிடிச்சிருக்குலக்கா? அக்கா, அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு தான் ரெட் கலர் பிடிக்காதே, அப்புறம் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ற?
அதே தான் நானும் நினைச்சேன், சுவாதிக்கு ரெட் கலர் பிடிக்காதே அதே எடுக்கிறாளேன்ட்டு.
அத்தைக்கு பிடிச்சிருக்குல, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. சரி விடுங்க மாப்பிள்ள, பாப்பாக்கு பிடிச்சா இருந்தா பிடிக்காட்டி என்ன, அதான் சம்மந்தி அம்மா பில் பே பண்ண போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு புடவை எடுப்போம், அப்போதைக்கு வேணா பாப்பாக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துக்கலாம்.
ம் அதுவும் சரிதான் அத்தை. ஆ அதுவும் சரிதான். என்ன சுவாதி சொல்ற?
ஆ ஓகேங்க.
அம்மா இப்படி நடந்துக்கிறது நினைச்சு சுவாதி ஒரு மாதிரியாவே இருக்கா. அதுக்கப்புறம் தனியா பேசணும் அவகிட்ட. சரி வாங்க மாப்பிள்ள, அப்படியே உங்களுக்கு சட்டை எடுத்துடலாம், மணி ஆயிடுச்சு. சீக்கிரம் எடுத்துட்டு நானும் கடை கிளம்பணும்ல. ஆ போலாமாம்மா. சுவாதி சரி என்கிட்ட பட்டுப்படாம பேசுற.
ஆ சொல்லுங்க.
ஏய் சாரிடி, அம்மா பேசுனதுக்காக.
சரி விடுங்க, இதே பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஷர்ட் எடுக்கணும்ல, வாங்க சீக்கிரம் போய் எடுப்போம்.
அப்போ போய் செலக்ட் பண்ணி எடுத்தாலும் எங்க அம்மா பிடிச்சதான் ஓகே சொல்லுவாங்க. இப்போ உன்கிட்ட சஜஷன் கேட்கும் போது ஓகேன்னு தான் சொல்லுவ நீயும்.
அப்புறம் என்னத்தங்க பேசுறது
உரிமை நீ விட்டு கொடுக்காத. மனசுல என்ன தோணுதோ அதை பேச கத்துக்கோ முத.
அப்படின்னு நினைச்சா நிறைய பேச தோணும். வேண்டாங்க, நம்மளால எந்த சண்டையும் வேண்டாம். அத்தை ஏன் இப்படி கோவமா நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். புடவை எடுக்க லேட்டா வந்துட்டோல, அதுக்காக தான் இப்படி நடந்துக்கிறாங்க, வேற எந்த விஷயமும் இல்லை.
அதெல்லாம் இல்ல,
அதுவாக தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படியே அவங்க என் மேல கோவப்பட்டு பேசினாலும் நானும் அவங்க கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்து அத்தை தனியா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, அதெல்லாம் புரியாமலாம் இல்லைங்க.
அப்பாவும் இன்ன வரைக்கும் உயிரோடு இருந்திருந்தா அம்மா பண்ற செயலுக்கெல்லாம் அப்பாவும் திட்டிருப்பாரு.
சரி விடுங்க.
இந்த சட்டை நீ தான் செலக்ட் பண்ற, யார் சொன்னாலும் அதை விட்டு கொடுக்க மாட்டேன். புடவை தான் என்னால செலக்ட் பண்ண முடியல, ஷர்ட்டும் பேண்ட்டும் நீ தான் செலக்ட் பண்ணணும். என்ன சரியா? அங்க வந்து அங்க வந்து அம்மாவே செலக்ட் பண்ணட்டும். அம்மா சொல்றதுக்கு சரின்னா சொல்லக்கூடாது. என்ன சுவாதி?
சரிங்க, நானே செலக்ட் பண்றேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ஆ சரி வா போலாம்.